இது மாதிரியான குரானுடைய அழகான விளக்கங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் பார்க்கணுன்னா என் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அல்லாஹுடைய கருணையும் அவனுடைய அருளும் இல்லைன்னா ஒரு மனிதன் வந்து எவ்வளவு தன்னோட வாழ்க்கையில் நஷ்டப்படுறாங்கிறதையும், அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்த சொல்லி அதை வந்து கேட்கலன்னா மூசா நபி காலத்தில் ஒரு மனிதர்கள் வந்து எவ்வாறு மாறினாங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அல்லாஹ் வந்து இந்த ஆயத்துகளில் என்ன சொல்கிறான்னா, இது வந்து ஒரு பெரிய சம்பவத்தை வந்து சொல்லக்கூடியது. மூசா நபி காலத்துலேயே தூர்மலையை வந்து அல்லாஹ் உயர்த்தியிருப்பான். அந்த சம்பவங்கள்லாம் பின்னாடி வரும், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து தௌராத்த வேதத்தை வந்து நன்கு பற்றி பிடித்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் நீங்கள் வந்து பயபக்தி உடையவர்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து அல்லாஹ் உங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து உறுதிமொழியும் வாக்களிக்கிறான். அதுக்கப்புறமேல் வந்து நீங்கள் வந்து அல்லாஹுடைய வாக்குறுதியை வந்து புறக்கணிக்காதீங்க. அல்லாஹுடைய அருளையும் அவனோட கருணையும் உங்கள் மீது இல்லைன்னா நீங்கள் வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து நஷ்டவாளிகள் தான் அப்படின்னு. நீங்கள் வந்து பயபக்தி உடையோர்கள்னா அல்லாஹ் வந்து உங்களிடம் உறுதிமொழி வாங்கியதை வந்து நீங்கள் நினச்சி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மூசா நபியோட சமூகத்தினருக்கு சொல்கிறான் அல்லாஹ். அதன் பின்னர் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து வாக்குறுதி அல்லாஹ் வந்து ஈமான் கொள்ளாமல் புறக்கணித்தீங்கன்னா அல்லாஹுடைய அருளும் அவனோட கருளும் வந்து கருணையும் உங்கள் மீது வந்து இல்லாமல் போயிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கன்ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து நஷ்டவாளிகள் தான் அப்படின்னு. மூசா நபி காலத்துக்கு உள்ள முன்னோர்கள், அதாவது வந்து நிராகரிப்பாளர்களாக இருந்தவங்க, அவங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்கான். அதாவது வந்து நபிமார்கள் முந்தைய நபிமார்களை கொண்டு சனிக்கிழமை வந்து மீன் பிடிக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் அந்த வரம்பை வந்து அவங்க மீறிட்டாங்க. அப்போது அவங்க வந்து சிறுமை அடைந்த குரங்குகளாக வந்து மாறிட்டாங்க. அதையும் நீங்கள் வந்து நன்கு அறிவீங்க. ஒரு அல்லாஹோட விஷயத்த வந்து கேட்கலன்னா அவங்க எவ்வளோ வந்து ஒரு இழிவடையக்கூடியவங்களாக மாறிடுவாங்க அப்படின்னு. இது மாதிரி நிறைய சம்பவங்களை வந்து அல்லாஹ் வந்து படிப்பினையாக மக்களுக்கு வச்சுருக்கான்.